Almaa Herbal அப்படிங்கிற YouTube சேனலை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ரெண்டு வீடியோ போடுறேன். ஏற்கனவே ஒரு இரநூத்தம்பது வீடியோ இருக்குது. அதில் என்ன சொல்கிறேனோ அது மாதிரி இருந்தீங்கன்னா நல்லா நடக்கும். ஆமாம், தொண்ணூறு சதவீதம் சரியாயிரும் அதில் சொல்கிற மாதிரி இருந்தால். ஒரு பத்து சதவீதம் முன்ன பின்ன இருக்கும். அது கடவுள் சமாச்சாரம். நம்ம என்ன பண்ண முடியும்? நூறு சதவீதமும் சரியாயிருச்சுன்னா உலகத்திலே நான் தான் மகா கோட்டீஸ்வரன். பில்கேட்ஸ்லாம் எனக்கு பின்னாடி போயிடுவார். புரியுதுலா? நான் சொல்கிறதெல்லாம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கேன், திருப்பதி கோயிலுக்கு ஆள் போவாங்களா, ஏன்ட்ட ஆள் வருவாங்களா சொல்லுங்கள்? கைலாயத்துக்கு போவாங்களா, ஏன்ட்ட வருவாங்களா? ஏ இந்த ஆள் சொல்கிறது எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொத்த கியூவும் என்கிட்ட தான் நிற்கும். நான் அப்படி இல்லை, கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவரையும் சேர்த்து நம்புங்கன்றேன். முன்னோர்கள் சொன்னதை சொல்லிகிட்டு இருக்கேன். நான் சொல்லக்கூடியது அனைத்தும் ஏற்கனவே பரிச்சார்த்தியமாக பல நூறு ஆண்டுகளாக இல்லை சமீபத்தில் பல ஆண்டுகளாக வைத்தியர்களால் முன்னெடுக்கப்பட்டு கிராமங்களில் பழக்கத்தில் இருந்த விஷயங்களை மட்டும்தான் உங்களிடத்தில் சொல்லுகிறேன். எனக்கு சுய அறிவு என்பதே இல்லை. ஏன்னா நான் புதுசாக எதையுமே கண்டுபிடிக்கல. நாம் சித்தர்கள் சொன்னதை, பல பண்டிதர்களாகிய வைத்தியர்கள் சொன்னதைத்தான் நான் என்னுடைய யூடியூப் சேனலில் சொல்லிட்டு இருக்கேன்.